இன்றைக்கு கர்த்தர் உங்களோட என்ன வார்த்தை பேசுறாரு? இந்த காலை வேளையில நீங்க எல்லாரும் நானும் சேர்ந்துதான் நம்ம ஏசப்பாட்ட கேட்க போறோம். என்னத்தை கேட்க போறோம் தெரியுமா? எடுத்து வாசிங்க. ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பாருங்க, இருபத்தி ஏழாவது வசனம். எல்லா பிள்ளைகளும் பைபிள் என்ன செய்யுங்க, காலை வேளையில எடுத்து அந்த வசனத்தை ரீட் பண்ணுங்க. அப்பதான் கர்த்தர் உங்களோட பேசுவாரு. பாருங்க, அந்நாளில் உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்து நின்று அவன் நுகமும் நீக்கப்படும், அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையில ஏசப்பாட்ட கேளுங்க. ஏசப்பா, என் மேல இருக்கிற அபிஷேகத்தை ரெட்டிப்பாக்குங்க. ஆண்டவரே, என் மேல இருக்கிற உங்களுடைய வல்லமையை ரெட்டிப்பாக்குங்கன்னு கேளுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளுக்கும் காரணம் நமக்குள்ள இருக்கிற அபிஷேகம் கிரியை செய்யாததாலதான். ஏன்னா பாருங்க, எலியா எவ்வளவு பயன்பட்டாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பழைய ஏற்பாடுல பாருங்க, ராஜாக்கள் புஸ்தகத்துல நீங்க பார்க்கலாம். ஆனா எலியா எடுத்துக்கொண்டதுக்கு அப்புறம் எலியாவுடைய சால்வை எலிசாவுக்கு மேல விழுந்தோன்ன ரெட்டிப்பா என்ன செய்தாரு? எலியாவை விட கர்த்தர் பயன்படுத்தினாரு. அதே புதிய ஏற்பாடுல வந்தீங்கன்னா பேதுருவை குறிச்சு உங்களுக்கு தெரியும். பேதுரு பாருங்க, மீன்கள் பிடிக்கிறவரா இருந்தாரு. ஆனா என்னைக்கு ஏசப்பா அவருக்கு பின்னாடி வர சொல்லி அவர் போனாரோ அதுக்கப்புறம் பாருங்க, அவருக்குள்ள இருந்த அபிஷேகம் அவர் போன இடத்துல அவருடைய நிழல் பட்டு நிறைய பேர் சுகமானாங்க. அது போல பாருங்க, அந்த அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா பாருங்க, அநேக அற்புதங்களை கர்த்தர் செய்யறாரு. யாரு? பேதுருவை கொண்டு. இன்னைக்கு தேவ பிள்ளைகள் நீங்க யாரெல்லாம் இந்த கால வேளையில பாத்துட்டு இருக்கிறீங்களோ, நல்லா ஜெபிக்கிற பிள்ளைகளாய், தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளுகிற பிள்ளைகளாய் இந்த காலை வேளையில முழங்கால் படியிட்டு கேளுங்க.